Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இருக்கிறதுலயே பிரேவஸ்ட் அனிமல் எதுவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. ரொம்ப தைரியமான ஒரு அனிமல்னா சிங்கம்னு சொல்லுவாங்க, இல்ல புலின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப சுலபமா வேட்டையாடும். இது சிங்கம் வந்து காட்டுக்கே ராஜா, அப்ப அதுதானே பிரேவஸ்ட் அனிமல் அப்படின்லாம் சொல்லலாம். பையம்னா என்னன்னே தெரியாத அனிமல் அப்படின்ற பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறது honey badger அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தேன் வலை கரடி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா இதுல பிரமாதம் அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாரும் பிரேவஸ்ட் அனிமல் அப்படின்னு சொன்ன உடனே சிங்கமோ புலியோ நினைச்சோம் இல்லையா? அது கூடலாம் ஒன் டு ஒன் ஃபைட்டுக்கு போகிற ஒரு அனிமல் அப்படின்னு சொன்னா இந்த honey badger தான். ரொம்ப அசால்ட்டாவே அது ஃபைட்டுக்கு போகும். ஈவன் பாம்புகளோடையும் ரொம்ப சுலபமாக இது சண்டை போடும். அண்ட் ஓநாய்களோட சண்டை போடும், கருஞ்சிறுத்தைகளோட சண்டை போடும், இப்படி எல்லா ஃபெரோஷியஸான அனிமல் கூடயும் சண்டை போடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுலயும் அந்த பாம்போட சண்டை போடக்கூடிய இந்த honey badger என்னதான் அந்த பாம்பு கடிச்சு அதோடைய விஷம் உடம்புல இறங்கினாலும் அதுக்கு அந்த விஷத்தினால ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா அதோடைய பாடி ஃபுல்லா இம்யூனிட்டி பவர் ரொம்ப அதிகமா இருக்கும். பாம்போடைய விஷமுறிவு தன்மையும் அதுக்கு இருக்கு அப்படின்றதுனால லைட்டா தலைவலிக்கும், தூங்கி எந்திரிச்சா அதுக்கு சரியா போயிருமே தவிர்த்து பாம்போடைய விஷத்தினால ஹனிபேஜருக்கு உயிர் ஆபத்தே வராது. அதனால தான் அது ரொம்ப அசால்ட்டா ரொம்ப ஜாலியா எல்லாத்தோடையும் சண்டைக்கு போகுது. ஹனிபேஜரை ஒரு தடவை ஓகேன்னு சொல்லி ஜூல கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அப்போ அந்த honey badger என்னதான் ரொம்ப ப்ரொடெக்டிவான ஏரியாவா இருந்தாலும் அதுல இருந்து தப்பிச்சு போய் பக்கத்து கூண்டுல இருக்கிற சிங்கத்தோட சண்டை போட்டிருக்கு. இது தெரிஞ்ச உடனே சரி ரொம்ப ஃபெரோஷியஸா இருக்கே, ஒரு ஃபீமேல் ஹனிபேஜரை பக்கத்துல விட்டுருவோம்னு சொல்லி அங்க விட்டா அது மேல ஏறி குதிச்சும் மறுபடியும் அந்த சிங்கத்து கூட சண்டை போட்டிருக்கு. சரி கேஜ்ல இருந்து தள்ளி வச்சிடணும்னு ரொம்ப தூரமா தள்ளி கொண்டு போய் ஒரு கேஜில் வச்சாலும் அதுல இருந்து தப்பிச்சு போய் ஜூ கீப்பரோட வீட்டுல படுத்திருந்துச்சு. இந்த மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டஸ்டான அனிமல் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மனிதர்களுக்கு புரிய வச்ச இந்த ஒரு இன்சிடென்ட். அதனால ஸ்ட்ராங் அண்ட் ஃபியர்லெஸ், ரொம்ப ஸ்மார்ட்டஸ்ட் அனிமல் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஹனி பேஜரை தாராளமா சொல்லலாம். உலகத்திலேயே ரொம்ப அதிகமா கொசுக்கள் இருக்கிற இடம் எது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? mosquitoes அப்படி சொன்னா எல்லாரும் இந்தியாவை சொல்லுவாங்க. ஆனா அஞ்சு இடத்த அப்படியே அழகா லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க எங்கெங்கெல்லாம் அதிகமா இருக்கும் அப்படின்னு. அஞ்சாவது இடத்துல தான் இந்தியா இருக்கு. நானூறு ஸ்பீஷஸ் ஆஃப் கொசு இருக்கான். நம்ம எல்லாருக்கும் ஒரு கொசு வந்து கடிக்குது போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா அந்த கொசுலயே நானூறு வெரைட்டிஸ் ஆஃப் கொசு நம்மளுடைய இந்தியாலேயே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் கொசு உங்களுக்கு கடிச்சதுன்னு உங்களுக்கே தெரியாது. லைட்டா நீங்க அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அதோடைய கலர் டிஃப்ரென்ஸ் அண்ட் அதுக்கப்புறமா அதோடைய உடல் ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் மாற்றமா இருக்குமே தவிர்த்து கொசு அப்படின்றது ரொம்ப ஜென்ரலாக பார்த்தா அது ஒன்று தானே, ரொம்ப ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நானூறு ஸ்பீஷியஸ்க்கு மேலே இந்தியாவில் இருக்கு. நாலாவது இடத்துல இருக்கிறது தாய்லாந்து. தாய்லாந்துல என்னப்பா கொசு இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சா அதோடைய கிளைமேட் அப்படி. அங்கே பீச் இருக்கு, அண்ட் அதே மாதிரி நிறைய மழை பெய்கிற காலங்களும் அங்கே உண்டு. அதனால அங்கேயும் mosquitoes ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் தாய்லாந்து நாலாவது இடத்துல இருக்கு. மூணாவது இடத்துல இருக்கிறது மலேசியா. மலேசியாலையும் கொசு ரொம்ப அதிகம் தான். அங்கேயும் கிளைமேட் தான் ரீசன் அப்படின்னு சொல்றாங்க. எங்கெங்கெல்லாம் மழைக்காலம் ரொம்ப அதிகமாக இருக்கோ அங்கே கொசுக்களுடைய உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்குன்னு சில்னஸ் இருந்தா இருக்குமா அப்படின்னு யோசிக்க கூடாது.
ஈவன் ஐஸ்லாண்டில் பார்த்தா கொசுவே கிடையாது. சரி, இன்னொன்று ரெண்டாவது இடத்துல இருக்கிறது இந்தோனேஷியா. இந்தோனேஷியான்னு சொன்னதும் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பாலி. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அதிகமாக ஹனிமூனுக்கு போகிறவங்க டெஸ்டினேஷனாக செலக்ட் பண்ணுற ஒரு இடம். அந்த பாலிலையுமே, அதாவது இந்தோனேஷியாலையுமே கொசுக்களுடைய உற்பத்தி ரொம்ப அதிகமாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் ஒன்றாம் இடத்துல என்னதான்ப்பா இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா பிரேசில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் ரொம்ப அதிகம். நம்ம இந்தியாவில் நானூறு வகை ஆஃப் கொசு இருக்குன்னா அதெல்லாம் பீட் பண்ணுற மாதிரி நானூற்றி நாற்பது ஸ்பீஷஸ் ஆஃப் கொசு அங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐடென்டிஃபை பண்ணி ரிசர்ச் பண்ணதுல நானூற்றி நாற்பது. இன்னும் அதோடைய ப்ரீடிங் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. ஸ்பீஷஸ் அதிகமாகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாடியிலேருந்து ஸ்வெட்டு வந்துச்சுன்னா அதனால ஸ்மெல்லு வருதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம பாடியிலேருந்து ஸ்வெட்டு வெளியே வரக்கூடாது, அந்த அந்த ஸ்மெல்லு வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஸ்வெட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸும் யூஸ் பண்றோம். ஆனா பாடியிலேருந்து ஸ்வெட் வெளியே ஏறணும்னு தான் சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம பாடியில் தேவையில்லாத நிறைய விஷயங்கள் அந்த தண்ணி வழியாக வெளியே வரும். அது இல்லாமல் அது ஸ்வெட் வாட்டர் அவ்வளோதான், அதுலேருந்து ஸ்மெல்லு வரவே வராது. ஸ்வெட்லேருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய ஆயிலை நம்ம பாடியில் இருக்கக்கூடிய பாக்டீரியா சாப்பிடும் போது தான் ஸ்வெட்லேருந்து ஸ்மெல்லாக அது கன்வெர்ட் ஆகுதே தவிர்த்து நிஜமாவே ஸ்வெட்லேருந்து ஸ்மெல் வரவே வராது. ஸ்வெட் ஒரு ஸ்மெல்லஸ் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த ஸ்மெல்லுக்கு ரீசன் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பாக்டீரியா தான். ஸ்ட்ரெஸ்ஸே ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? நம்ம எப்போ ஸ்ட்ரெஸ் ஆனாலும் ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, அது உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால எக்கச்சக்கமான பிரச்சனைகள் நம்மளுடைய பாடியில் வருது. சும்மா ஜென்ரலாக எனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ், அந்த கார்டிசால் அப்படின்ற ஒரு ஹார்மோன் இது பண்ணக்கூடிய வேலை அப்படின்னு சொல்லி நம்ம பாடியில் நிறைய விஷயங்களை மாற்றிரும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கும் இந்த ஸ்ட்ரெஸ் ஒரு பெரிய ரீசன். அதுக்குன்னு ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருந்துட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நம்ம பாடியில் ஸ்ட்ரெஸ் வேணும். ஆனால் அப்பப்போ நம்ம ஸ்ட்ரெஸ் ஆனோம் அப்படின்னா நம்ம பிரெயின் ஷார்ப் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு ஸ்ட்ரெஸ்ஸே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. அப்பப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் லிமிட்ல மட்டும் நமக்கு ஸ்ட்ரெஸ் வந்துட்டு போச்சுன்னா நம்மளுடைய பிரெயின் ஷார்ப் ஆகும். அதுக்குன்னு ஸ்ட்ரெஸ்ஸே வராமல் போயிருச்சுன்னா நீங்கள் ஒரு மாதிரி லேசியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸும் நம்ம வாழ்க்கையில் முக்கியம் தான். ஆனால் அதை அதிகமாக எடுத்துக்கும் போது தான் பிரச்சனை ஆகுது. குழந்தை பிறந்தோடனே டாக்டர்ஸ் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் சான்ஸ் கிடச்சிருக்கும் போது நேரில் பார்த்துருக்கலாம், இல்லை ஏதாவது வீடியோ மூலியமாக பார்த்துருக்கலாம். ஆனால் நிஜமாவே என்ன பண்ணுவாங்கன்னா ட்ராப் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. குழந்தை பிறந்தோடனே அதோடைய பிரெயினோட ஆக்டிவிட்டி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக குழந்தை இப்படி கையில் பிடிச்சி கீழே போடுற மாதிரி ஒரு ஜர்க்கு மட்டும் கொடுப்பாங்க. அதில் அந்த குழந்தை எவ்வளோ சீக்கிரமாக அழுகுது, அது எவ்வளோ சீக்கிரமாக ரியாக்ட் பண்ணுது அப்படின்ற டைமையும் நோட் பண்ணுவாங்க. அதுலேயே குழந்தையோடைய பிரெயின் ஹெல்த்தியாக இருக்கா இல்லையா அப்படின்றத ஓரளவுக்கு அவங்க தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாமல் கரெக்டாக அந்த தொப்புள் கொடியை மட்டும் கட் பண்ணி அந்த காலத்தில் அதை தாயத்துலலாம் போட்டு வச்சாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா, இன்கேஸ் ஆஃப் டிஎன்ஏ ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்போது அந்த தொப்புள் கொடியை வச்சு நம்மளால் ஈஸியாக அதை ரெடி பண்ணிட முடியும், சரி பண்ணிட முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போவும் நிறைய இடங்கள்ல நிறைய வில்லேஜஸில் தொப்புள் கொடியை பாதுகாக்கிற வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Till then, this is bye from Vijayasri. Take care.